சும்மா பேசலாம் வாங்க. இன்றைக்கி அறிவு, ஞானம், ஞானி இந்த விஷயத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சார், எதுக்காக அறிவு, ஞானம், ஞானி இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. அதனால் இதை தெரிஞ்சிக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு அறிவு. அறிவுனா என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. அடுத்தவங்க கிட்டேருந்து கற்றுக்கிறது அறிவு, அறிதல் அறிவு. இப்போது ஸ்கூலில் போய் படிக்கிறோம், என்னென்னமோ படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம், Tamil படிக்கிறோம், சோசியாலஜி படிக்கிறோம், என்ன எல்லாமே படிக்கிறோம். இதெல்லாம் என்னென்னா அறிதல். இந்த அறிதல் நம்மளுடைய வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு உபயோகப்படும் அப்படின்னா, கண்டிப்பாக இது இது தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. பட் இதனுடைய உபயோகம் ரொம்ப ரொம்ப கம்மி. அறிதலினுடைய உபயோகம் கம்மி. எப்படின்னா, எந்த கடையில் போனோம்னா சாப்பாடு நல்லாயிருக்கும், இது ஒரு அறிதல். இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நாம் அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். அப்போது அந்த பர்பஸ் சால்வ் ஆகுது. என்ன படிப்பு படித்தா நல்லது அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோன்னு வச்சுங்களேன், அது ஒரு அறிதல். அது ஒரு வேளை நமக்கு உபயோகப்படலாம். இந்த மாதிரி அறிதல் அப்படிங்கிறது மற்றவங்ககிட்டேருந்து தெரிஞ்சுக்கிறோம், இல்லை மற்றவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், அதனோட உபயோகம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற எஜுகேஷனில் நம்மளை தெரிஞ்சோ தெரியாமையோ அறிதலுக்கு அதிகமான செலவு பண்ணுறோம், நேரத்தை செலவு பண்ணுறோம். சும்மா படித்ததையே திரும்ப திரும்ப படித்து எத்தனை முறை படித்தாலும் சரி, அப்போது அது என்னது? அறிதலாக இருக்குது. சரி, ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா உணர்தல் ஞானம். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சைக்கிள் ஓட்டுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். சைக்கிள் ஓட்டுதல் அப்படிங்கிறது அது ஒரு ஞானம். ஏன்னா நம்ம உணர்ந்துடுறோம் சைக்கிள் ஓட்டுறது எப்படி. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிளில் வந்து ரெண்டு பெடல் இருக்கும். யாராவது ஒருத்தர் சொல்லுவார், முதல்ல ஒரு பெடல் போட்டுக்கிட்டே காலை தூக்கி அப்படியே அப்படியே ஆடும் தான், இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஓட்டி அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் பேலன்ஸ் பண்ணி அப்படியே போ அப்படின்னு சொல்லும்போது அது என்ன அறிவு. ஆனால் என்ன தான் யார் சொன்னாலும் நம்ம அந்த வண்டியை எடுத்து ஓட்டும் போது தான் தெரியும் என்னென்ன கஷ்டம், கைக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, காலுக்கு எப்படி கஷ்டம் இருக்குது, கீழே உழுவுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேலன்ஸ் பண்ணி ஓட்டி முடியும் போது நமக்கு அதில் ஞானம் வந்துருச்சு. ஸோ ஞானம் அப்படிங்கிறது நம்ம உணர்ந்துக்கிறது. ஒன்ஸ் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கிட்டோம் அப்படின்னம்னா அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஒரு நீச்சல் கற்றுக்கிறோம். அந்த நீச்சல் கற்றுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் இறங்கி நம்ம பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அப்போ தண்ணியில் எப்போ குதித்தாலும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அப்போ அந்த ஞானம் நமக்கு லைஃபுக்கு உபயோகமாகுது. ஸோ இந்த மாதிரி ஞானம் அப்படிங்கிறது பல விஷயங்களில் ஞானம் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது எந்த விஷயமா நம்ம சம்பாதிக்கலாம்? சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறோம், படிக்கிறது அறிவு. ஆனால் நான் வந்து ஒரு யார்கிட்டயாவது ஒரு வருஷம் ஒர்க் பண்ணி சம்பளமே கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, நான் உங்கள்கிட்ட வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு போய் ஒர்க் பண்ணுறது தான் நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அதாவது நம்ம அதை உணர முடியும். ஓ, நம்ம படித்தது அந்த மாதிரி இருந்தது, ஆனால் ப்ராக்டிக்கலாக இப்படிலாம் இருக்குது, இந்தந்த மாதிரிலாம் பண்ணால் தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பில்டிங் கட்ட முடியும், இல்லை ஒரு பாலம் கட்ட முடியும். இதை பற்றி நம்ம உணர்ந்துக்கிறது ஞானம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பசங்க படிச்சுட்டு வந்த உடனே எனக்கு நிறைய சம்பளம் வேணும், ஏன் எனக்கு எல்லாம் தெரியும் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறிதல் கண்டிப்பாக பிஸ்னஸுக்கோ வாழ்க்கைக்கோ உதவாது. இன்னும் சொல்லப்போனால் ஒன்றுமே படிக்காதவங்க கூட தன்னோட ஞானத்தினால பிழைச்சிக்கிறாங்க. ஒன்றுமே வேண்டாம், ஒரு பாட்டி அவங்க வந்து இட்லி சுட்டு விற்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைங்க, ஆனால் இட்லி சுடுறது எப்படின்னு நல்லா தெரியும், ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு அந்த ஞானம் அவங்கக்கிட்ட இருக்குது. அப்போ அதை வச்சு அவங்களால பிழைக்க முடியும். ஸோ அறிதல் அப்படிங்கிறது ஐந்து சதவீதம் தான். இந்த ஐந்து சதவிகிதமும் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கூகுள் மாதிரியான சர்ச் இன்ஜின் வந்ததுனால எது வேணும்னாலும் அதுவே நமக்கு சொல்லி கொடுத்துருது. நான் முன்னாலேயே தெரிஞ்சு வச்சிருக்கணுன்ற அவசியமே கிடையாது. முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது வெளியூருக்கு போனோம் அப்படின்னா அங்கே என்னென்ன ஹோட்டல் இருக்குது, யாராவது அந்த ஊரில் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்களா, அவங்ககிட்ட சொல்லி போய் என்ன வேலை என்னன்னு கேட்டு முன்னாலேயே புக் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. பட் இப்போ என்ன அப்படின்னா, சும்மா கூகுளில் போய் தட்டினோம்னா எது பெஸ்ட்டு ஹோட்டலு, யா எத்தனை ரிவ்யூ கொடுத்துருக்காங்க எல்லாமே தெரிஞ்சு போயிடுது. அப்போது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் நம்ம படிக்கிறதுங்கிறது வெறும் அறிதலுக்காக தான். ஆனால் அந்த அறிதலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மேப்லாம் போட்டு கற்றுக்குறோம். இன்றைக்கி அந்த மேப்பை வந்து கூகுளில் வந்து ரியலிஸ்டிக்காக இன்றைக்கி என்ன பொசிஷனில் இருக்குன்னே காமிச்சிடுறாங்க. அப்போது அந்த மேப்பை போட்டு இதை பண்ணி அதை பண்ணி என்னென்னவோ பண்ணுறது வந்து உபயோகமே இல்லாமல் போயிடுது. சரி, அப்போது ஞானம் அப்படிங்கிறது நம்ம உணர்றது, உணர்வது தான் நமக்கு சம்பாதிக்கிறதுக்கும் நம்மளுடைய லைஃப்பை நம்மளுடைய பிழைப்புக்கு வசதி செய்து கொடுக்கறது எது அப்படின்னா ஞானம். அப்போ ஒருத்தர் ஞானம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உண்மையாலுமே ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காரா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எப்போ ஒருத்தர் யார் வேலை கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி சொந்தமாக தொழில் பண்ணி கூட என்னால் பிழைச்சிக்க முடியும் அப்படின்னு என்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட துறையில் அவர் வந்து தன்னைத்தானே உணர்ந்துக்கிறாரோ அப்போ தான் அவர் அந்த விஷயத்தில் ஞானம் அடைந்ததாக அர்த்தம். மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பசங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் இது படித்தா வேலை கிடைக்குமா சார், அது படித்தா வேலை கிடைச்சிருமாங்க சார்? எது படிக்கிறதுக்கெல்லாம் யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. நீ உண்மையாலுமே எந்த அளவுக்கு உணர்ந்துக்கிட்டு இருக்க, எந்த அளவுக்கு சரியாக ஒரு வேலையை செய்கிற அப்படிங்கிறதுக்கு தான் வேலை. ஒரு ஒரு கடைக்கு போகிறோம், எத்தனை கடைக்கு போய் சாப்பிடும்போது சார் இந்த சாப்பாடு செஞ்சவர் என்ன டிப்ளமா படிச்சிருக்காரா, இல்லை டிகிரி படிச்சிருக்காரா, டிகிரி படிச்சிருந்தாருன்னா சிவிலா மெக்கானிக்கலா எலக்ட்ரிக்கலா, இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு எங்கேயாவது சாப்பிட்ருக்குமா? இல்லை, அதை பற்றி கவலையே கிடையாது. சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கா, அவ்வளவுதான். அவருக்கு அந்த ஞானம் இருந்ததுன்னா அவரால் பிழைச்சிக்க முடியும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் ஞானம் அடைய வேண்டும். ஞானம் அடையிறதுனா ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை பண்ணி பார்க்கணும். நீங்கள் சிவில் மெக்கானிக்கல்னு நீங்கள் வந்து உங்களை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை நம்ம பல முறை அடிக்கடி சொல்லிட்டோம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த ஃபீல்டில் உங்களை மறந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் சுவிட்ச் ஓவர் ஆகுங்க. ஏன்னா இன்றைக்கி பன்னெண்டாவது வரைக்கும் சும்மா படிச்சுக்கிட்டே இருக்கோம். பன்னெண்டாவது முடித்து எல்லாரும் சொல்கிறத கேட்டுட்டு ஏதோ ஒன்று சேர்றோம். ஆனால் உண்மையாலுமே அதை படிச்சுட்டு வந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது தான் தெரியுது, அடடா என்னடா இதில் வந்து மாட்டிக்கிட்டோமே, நமக்கு இதில் இன்ட்ரெஸ்டே இல்லையே, சீக்கிரம் சீக்கிரம் நமக்கு வந்து வெறுப்பாக இருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்ததுன்னா, நீங்கள் எப்போ வேணாலும், நீங்கள் எத்தனை டிகிரி வேணாலும் நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஃபீல்டுக்கு வேணாலும் ஈஸியாக சுவிட்ச் ஓவர் ஆகலாம். உண்மையாலுமே ஒரு விஷயத்தில் நம்மளை உணர்ந்த ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம அதில் ஷைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சரி, இது ரெண்டும் என்ன அப்படின்னா நம்மளுடைய பிழைப்புக்கு வழி செய்யுது. ஆனால் சந்தோஷமாக இருக்கிறோமா, எப்போவுமே ஹாப்பியாக இருக்கிறோமா, அதுக்கு என்ன தேவைப்படுதுன்னா இந்த ஞானி அப்படிங்கிற நிலை தேவைப்படுது. சரி, ஞானினா என்ன அப்படின்னா, ஞானம் அடைவது அடைந்தவன் தான் ஞானி. என்ன ஞானம் அடையிறது அப்படின்னா, ஞானம் பல விஷயங்கள்ல இருக்கும். அதே மாதிரி தன்னை தானே எவன் உணர்கிறானோ அவனை நம்ம ஞானின்னு சொல்கிறோம். அதாவது வந்து ஒரு சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறது அது ஒரு ஞானம், ஒரு சாப்பாடு செய்ய கற்றுக்கிறது அது ஒரு ஞானம், ஒரு குறிப்பிட்ட துறையில் சிறந்து விளங்குறது அது ஒரு ஞானம். அதே மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்களே, இயேசு இருக்கிறாரு, அவர் ஏதோ சொல்கிறாரு, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறாரு. எதுக்கு வந்து இயேசு வந்து பிச்சை எடுக்க சொல்கிறாரு? நம்ம அப்படி யோசிக்கலாம் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து படிச்சிட்டோம், சம்பாதிக்கிறதுக்கு நம்மளால் முடியும். அப்படி இருக்கும்போது இவர் தட்டுங்கள் திறக்கப்படும்னா நான் என்னத்துக்கு போய் எங்கே போய் தட்டணும், என்னதான் அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னு நம்ம உணர ஆரம்பிச்சோம்னா, அவர் எதுக்கு தட்ட சொல்கிறாரு, என்ன கிடைக்கும்னு சொல்கிறாரு. இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாடியிருக்கார், ஒரு எழுதினார், ஒருத்தர் நல்லா பாடியிருக்கிறாரு. அப்போது எதை வச்சு இவங்க வந்து இந்த விஷயத்தை சொன்னாங்க? இந்த மாதிரி தன்னை உணர்வதற்காக, தன்னை அப்படின்னா முதல்ல என்ன நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா இந்த உடல் தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை, இதை விட ஒரு மிகப்பெரிய விஷயந்தான் நீ அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இயேசு வந்தார், அல்லாஹ் வந்தார், கிருஷ்ணர் வந்தார், இந்த மாதிரி எண்ணற்றவர்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எண்ணற்றவர்கள் வந்திருக்காங்க. புத்தர் வந்தார் இல்லைங்களா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க. ஸோ அப்போது அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு எதுக்கு உபயோகப்படும்னா, நம்ம இந்த உடல் இல்லை, இதுக்கு மேலே ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பட் அது என்னன்னு எனக்கு இப்போ தெரியல, எதுக்கும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு ஏதாவது இந்த உடலை தாண்டி ஏதாவது தெரியுதா, நான் அப்படின்னா இந்த உடல் இல்லாத வேற ஏதாவது தெரியுதா அப்படின்னு யார் ஒருத்தர் அந்த விஷயத்தில் முன்னேற ஆரம்பிக்கிறாரோ, தன்னை தானே உணர்ந்து கொள்கிறாரோ, அவர் ஞானி ஆயிடுறாரு. அப்போது இந்த ஞானின்ற ஸ்டேட்டஸில் தான் நம்மளுடைய எண்பது சதவிகித வாழ்க்கை இருக்குது. ஆனால் இது தெரியாமல் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஞானத்தை எங்கே தேடிட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் போய் தேடுறோம், வாட்ஸ்அப்பில் போய் தேடுறோம். இதுலலாம் போனால் சந்தோஷம் கிடைக்குமா, நம்ம வாழ்க்கையை வாழ முடியுமான்னு பார்க்குறோம். அதுவும் கொஞ்ச நாள்லேயே போர் அடிக்குது. இதுவும் மீறினுச்சுன்னா ஏதாவது வேலையில் போய் நம்மளாக போய் வேலை, நான் தான் அந்த வேலையை எடுத்து பண்ணுவேன் அப்படின்னு போய் இறுக்கி பிடிச்சிட்டு வேலை பண்ணுறோம். அதுவும் ஒரு ஸ்டேஜில் பிரச்சனை வந்துடுது. அப்போது தன்னைத்தானே உணர்வது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மையானுமே எண்பது சதவிகிதமான வாழ்க்கையை வாழ்வதற்கு அர்த்தம். இதில் நான் வந்து நான் இயேசுவை காப்பாற்றுறேன், எப்படா நீ இயேசுவை இப்படி சொல்லலாம், அல்லாஹ்வை நீ எப்படி இப்படி சொல்லலாம், கிருஷ்ணரை இப்படி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இங்கே இடமே இல்லை. ஏன்னா நம்மளையே நமக்கு தெரிய மாட்டேங்குது, நம்ம கூட இருக்கிறவங்களே எப்படி இருந்தாங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இவங்கெல்லாம் இருந்ததாக சொல்கிறாங்க, என்னவோ எழுதி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க உண்மையாக இருந்தவர்களாக இருந்தால் அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, அவங்கக்கிட்ட நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தன்னை ஏதோ இந்த உடலை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றத தான் இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத உணர்றதுக்கு அந்த புத்தகம் நமக்கு பயன்பட்டுச்சுன்னா, அதை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த புத்தகங்களே தேவையில்ல, தூக்கி போட்டுடலாம். நம்ம உக்காந்து நம்ம யாருன்றதை உணர்வதற்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோன்னா உண்மையான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். ஸோ எல்லாருக்கும் வயசான காலம்னு ஒன்று இருக்கும். அந்த வயசான காலத்தில் யாருமே நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. நம்ம கூட பிறந்து வளர்ந்த நிறைய பேர் காணாமல் போயிருப்பாங்க, நம்ம நண்பர்களும் முடங்கி போயிருப்பாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட தனிமை வரும். அந்த தனிமையை நம்ம சந்தோஷமாக கழிக்கணும் அப்படின்னா நம்ம இப்போயிலிருந்தே ஞானி அப்படிங்கிற ஸ்டேட்டஸை நோக்கி ஒவ்வொரு அணு அணுவாக நம்ம முன்னேற ஆரம்பித்தோம் அப்படின்னோம்னா கடைசி காலம் மிக மிக இனிமையான காலமாக அமையும். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Playlist னுடைய ஒரு பார்ட்டாக இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து நடுவில் ஏதாவது ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு சி சரியாக புரியல அப்படின்னா நீங்கள் எங்களுடைய Playlist மூலமாக ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா கான்செப்டும் புரியும். இப்போ நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டியது என்னென்னா, எங்களுடைய இந்த சேனல் பேஜுக்கு வாங்க. இந்த சேனல் பேஜில் பார்த்தீங்கன்னா Playlist னு ஒரு ஆப்ஷன் இருக்குது இங்கே மேலே, இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வர எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது fundamentals of C program. C programming கற்றுக்கணுன்னா இந்த Playlist ஐ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு வீடியோவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வரிசையாக வீடியோ நாங்கள் வந்து க்ரோனாலாஜிக்கலாக ஆர்டர் பண்ணியிருக்கோம். நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டாபிக் வந்து நல்லா புரியுங்க. கூடவே எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டன் வரும், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.